அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். எதிர்காலத்தில் பாடசாலை கல்வி நேரத்தின் போது தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஆசிரியர்கள் ஈடுபட இடமளிக்கப் போவதில்லை என்றும் அவசர சட்டத்தை நடைமுறைப்படுத்தி எனும் மாணவர்களின் கல்வி உரிமையை பாதுகாப்போம் என்றும் ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். பலாங்கொட ஸ்ரீ தர்மானந்த வித்யான பிரிவினாவுக்கு நேற்றைய தினம் ஜனாதிபதி விஜயம் மேற்கொண்டிருந்த போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்நாட்களில் ஆசிரியர் சங்கங்களின் நடவடிக்கைகளால் ஆசிரியர் பணியின் மரியாதை கேள்விக்குறியாகியுள்ளது. கண்ணீர் புகை கொண்டு தாக்குதலுக்கு மத்தியில் பாதுகாப்பு தரப்பினரின் தடைகளை தகர்த்துச் செல்லும் ஆசிரியர்கள் பிள்ளைகளுக்கு முன்னுதாரணமாக எவ்வாறு இருக்கப் போகின்றார்கள் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். எரிபொருள் சலுகை வழங்குவது தொடர்பில் அதிபர் ரணில் விக்ரமசிங்க விசேட கவனம் செலுத்துவதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்படுகின்றது. மாதாந்த எரிபொருள் விலை சூத்திரத்தின் பிரகாரம் எரிபொருள் விலை திருத்தம் இம்மாதம் முப்பதாம் தேதி நாளில் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி எரிபொருள் விலையில் மாற்றம் செய்யப்பட்டது. அந்த திருத்தங்களின் கீழ் மூன்று வகையான எரிபொருட்களின் விலை குறைக்கப்பட்டதுடன் இரண்டின் விலையில் மாற்றம் மேற்கொள்ளப்படவில்லை. இந்நிலையில் இந்த மாதாந்த விலை திருத்தத்தில் எரிபொருள் விலையில் கணிசமான அளவு குறையும் என அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நாடு பொருளாதார ரீதியில் குறிப்பிட்ட மட்டத்தை எட்டியுள்ள நிலையில் எரிபொருள் விலைக்கு சில விசேட நிவாரணங்களை மக்களுக்கு வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் வழக்கமான பெட்ரோல் விலை லீட்டருக்கு இருபது முதல் முப்பது ரூபாயும் வழக்கமான ஒயிட் டீசல் விலை லீட்டருக்கு பதினைந்து முதல் இருபது ரூபாயும் குறைக்கப்படும் என்று அரசியல் வட்டாரங்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு சேவையின் நிர்வாக சேவை உத்தியோகத்தர்களுக்கு இதுவரை சேவை காலத்தின் அடிப்படையில் வழங்கப்பட்ட விசேட கொடுப்பனவுக்கு பதிலாக இருபத்தையாயிரம் ரூபாவை சேவையின் கால அளவை பொருட்படுத்தாது விசேட மாதாந்த கொடுப்பனவாக வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை நிர்வாக சேவைகள் சங்கத்தின் தலைவர் மகேஷ் கம்மன்பில இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த கொடுப்பனவு இலங்கை பொறியியல் சேவை, கட்டடக்கலை சேவை மற்றும் நில அளவையாளர் சேவை அதிகாரிகளுக்கும் கிடைக்கும் என கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பான சுற்றறிக்கை விதிகள் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அண்மையில் நாட்டிலுள்ள முன்பள்ளி ஆசிரியர்களின் கொடுப்பனவை இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவால் அதிகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அதிபர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பின் பல பகுதிகளில் பதினைந்து மணித்தியாலங்களுக்கு நீர் விநியோகம் தடைப்படும் என தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை அறிவித்துள்ளது. இந்த நீர்வட்டானது இன்று காலை ஒன்பது மணி முதல் நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை நடைமுறைப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கொழும்பு, தெகிவளை, கோட்டை, கடுவலை மாநகர சபைக்குட்பட்ட பகுதிகள், மகரகம, பொரலஸ்கமுவ, கொலன்னாவை நகரசபை பகுதிகள் மற்றும் கொட்டிகாவத்தை, முல்லேரியா பிரதேச சபைக்குட்பட்ட பகுதிகளுக்கு நீர்வெட்டு நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அம்பத்தல நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் அத்தியாவசிய மற்றும் நீர் சுத்திகரிப்பு முறைமையின் புனரமைப்பு பணிகள் ஒரே நேரத்தில் மேற்கொள்ளப்படுகின்றன. இதனாலேயே நீர் விநியோகம் இடைநிறுத்தப்படுவதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது.
எதிர்வரும் ஜூலை மாதம் முதலாம் தேதி முதல் பேருந்து கட்டணம் ஐந்து சதவீதத்தால் குறைக்கப்படும் என இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் குறைந்தபட்ச பேருந்து கட்டணம் இரண்டு ரூபாவினால் குறைக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது குறைந்தபட்ச பேருந்து கட்டணம் முப்பது ரூபாவாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்காலத்தில் உலோகங்களை ஏற்றுமதி செய்பவர்கள் கைத்தொழில் அமைச்சின் அனுமதியை பெற வேண்டும் என நிதிராயாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பட்டிய தெரிவித்துள்ளார். உலோகம் தொடர்பான தொழில்துறையை பிரதிநிதித்துவப்படுத்தும் அதிகாரிகள் குழுவுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். உலோகம், இரும்பு, அது தொடர்பான உபகரணங்கள் மற்றும் பழைய பொருட்களை சட்டவிரோதமாக ஏற்றுமதி செய்வதை தடுக்கும் நடவடிக்கையாக இந்த முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதேவேளை உலோகக் கழிவுகள், இரும்பு தொடர்பான உபகரணங்கள் மற்றும் செம்பு, பித்தளை, அலுமினியம், சினோவார் மற்றும் வெள்ளை இரும்பு போன்ற குப்பைப் பொருட்கள் சட்டவிரோதமாக ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. அதனால் ஏற்பட்ட நிதி இழப்புகள் குறித்தும் அமைச்சர் சம்பந்தப்பட்ட கூட்டத்தில் வலியுறுத்தியுள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்கெல உள்ளிட்ட ஏழு பேரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்க மாளிகாகந்த நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபர்கள் மாளிகாகந்த நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை வழக்கின் சந்தேக நபரான மருந்துகள் விநியோக பிரிவின் அதிகாரி ஒருவர் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை நோக்கி பயணித்த புகையிரதம் ஒன்று பொடிமணிக்கே வட்டவளை நிலையத்தில் தடம் புரண்டதால் உதர புகையிரத பாதையில் புகையிரத போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக நாவலப்பட்டி புகையிரத கட்டுப்பாட்டறை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை நோக்கி பயணித்த உதார மணிக்கே ரயில் நாவலப்பட்டி நிலையத்திலும், பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த உதார மணிக்கே ரயில் ரோஷல்ல நிலையத்திலும் தடம் புரளும் வரை நிறுத்தப்பட்டதாக ரயில்வே கட்டுப்பாட்டறையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். காலி சிறைச்சாலையில் சக கைதிகளினால் தாக்கப்பட்டு கைதி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காலி போலீசார் தெரிவித்துள்ளார்கள். கடந்த இருபத்தி ஆறாம் தேதி இரவு இடம்பெற்ற இச்சம்பவத்தில் காலி பலகுட பிரதேசத்தைச் சேர்ந்த கைதி ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் காலி சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் சிறைச்சாலையில் இருந்த சக கைதிகளினால் தாக்கப்பட்டு காயமடைந்துள்ள நிலையில் கரப்பிட்டிய போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காலி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் யாழ்ப்பாணத்தில் உள்ள இல்லத்தின் முன்பாக இனந்தெரியாத நபர்களின் அச்சுறுத்தும் வகையிலான நடமாட்டம் அவதானிக்கப்பட்டுள்ளது. குறித்த அச்சுறுத்தலானது நேற்று அவதானிக்கப்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. இலக்கு தகடுகள் மறைக்கப்பட்ட நான்கு மோட்டார் சைக்கிள்களில் முகமூடிகள் அணிந்தவாறு வருகை தந்த இனந்தெரியாத நபர்களின் நடமாட்டம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனையும் அவரது குடும்பத்தினரையும் அச்சுறுத்தும் வகையிலான திட்டமிட்ட செயல் என கூறப்படுகின்றது. இதனை கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகியுள்ள காணொலி காட்சிகள் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த மாத இறுதிக்குள் இலங்கையின் தேசிய கட்டமைப்புக்கு சூரிய சக்தி மூலமான மின் உற்பத்தி ஆயிரம் மெகாவாட்டாக அதிகரிக்கும் என மின்சக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். அதில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு மெகாவாட் மின்சாரம் கூரை மீது பொருத்தப்பட்டுள்ள சூரிய சக்தி கட்டமைப்பூடாக பெறப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வருட இறுதிக்குள் கூரை மீது பொருத்தப்பட்ட சூரிய சக்தி மூலமான மின் கட்டமைப்பின் ஊடாக ஆயிரம் மெகாவாட்டுக்கும் அதிகமான உற்பத்தியை பெறவுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். லொரி மற்றும் மோட்டார் சைக்கிள் விபத்தில் பதினெட்டு வயதுடைய இளைஞன் ஒருவர் ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளார். ஹங்வெல்ல வனகுட பிரதேசத்தில் ஹைலெவல் வீதியில் நேற்று காலை குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. அவிசாவளை நோக்கிச் சென்ற லொரியின் எரிபொருள் தீர்ந்த நிலையில் வீதியோரம் நிறுத்தப்பட்டிருந்த போது வேகமாக வந்த மோட்டார் சைக்கிள் லொரியின் பின்பகுதியில் மோதியுள்ளது. இதில் மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற ஹங்வெல்ல கிராம்பல பிரதேசத்தை சேர்ந்த ஜனித் பிரியதர்சன என்ற இளைஞனே விபத்தில் உயிரிழந்துள்ளார். இலங்கைக்கு வந்த இந்திய பிரஜை ஒருவர் காய்ச்சல் போன்ற அறிகுறிகளை காட்டியதை அடுத்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளார்கள். குறித்த இந்திய பிரஜைக்கு காய்ச்சல் ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்ற போதிலும் இலங்கையில் நடத்தப்பட்ட பரிசோதனையில் அவருக்கு பறவை காய்ச்சல் இல்லை, ஆனால் இன்ஃபுளுவன்சா வைரஸ் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தங்கள் மீதான விவாதம் ஜூலை இரண்டு மற்றும் மூன்று ஆகிய தேதிகளில் நாடாளுமன்றத்தில் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு நாடாளுமன்றத்தின் விசேட கூட்டம் ஜூலை இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜூலை மூன்றாம் தேதி மாலை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளதுடன் பிரதமரின் வேண்டுகோளுக்கிணங்க நாடாளுமன்ற நிலையியல் கட்டளையின் பதினாறாம் இலக்கு கட்டளைக்கு இணங்க இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஆகையால் சகல நாடாளுமன்ற உறுப்பினர்களும் வருகை தந்து பங்கு பெற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுவதாக சபாநாயகர் தெரிவித்துள்ளார். முட்டை உற்பத்தியை அதிகரிக்க தொழில் முனைவோருக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோழி குஞ்சுகள் வழங்கும் புதிய திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். இந்த நாட்டுக்கு தேவையான மொத்த முட்டை மற்றும் பால் உற்பத்தியில் இன்னும் நம்மால் தன்னிறைவடைய முடியவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கடைகளில் ஒரு முட்டை ஐம்பது முதல் ஐம்பத்தி ஐந்து ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.